பூரா அங்க இருக்கணும். அவரை கூப்பிடு. ஒரு வயர் கட்டலப்பா, ஒரு வயர் கட்டல. விளையாட விளையாட பரிசுகள் கூட்டி தரப்படும். ஒரு ஆள் கட்டு. நீங்க என்னடா பண்றீங்க? ஏற்குலர்ப்பா, ஏற்குலர். தம்பி தம்பி ஏற்குலர் வாங்கி விளையாட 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 பரிசுகள் கூட்டி தரப்படும். ஆ அழகா சூப்பர். ஏற்குலர் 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 ஏற்குலர். விளையாட விளையாட பரிசு கொடுத்தா
அந்த வண்டி எடுத்து மூவ் பண்ண கொஞ்சம் இருங்க. இந்த மினி டோரு
வானம் இடி இடிக்க பூமி நடுநடுங்க காளைகள் துடிதுடிக்க கட்டிடம் காளைகள் விடாத. சூப்பர். அருமை அருமடா அருமடா. விட்றா தம்பி, எனக்கு குறை சொல்லாத. மாடு வெட்டி விட்டுருவே. வாட வாட வேட்டி தம்பி சந்தோஷத்தை பாரு. புழுதி பறக்க கொம்பெல்லாம் சந்திரம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காளை இதோ. அருமை அருமை. மாடு குடி மாடு.
இந்த மாடுபிடி வீரர் அடுத்த டீம் ரெடி பண்ணி வைங்க.
தனுஷ் நினைவாக அருப்புக்கோட்டை போலீஸ் சாந்தி மையம்.
மூணாவது டீம் மூணாவது டீம் ரெடி பண்ணி வைங்க.
தம்பி தனுஷ் நினைவாக சமர்சித் அவர்களது மாடியா. மாட்டின் பேர் என்ன சிலையா? செவலன் ரக சிலைன்னு போட்டு கிடக்கு. ஏன்டா அந்த கூத்து பண்ற? ஒரு கட்லு ஆறு மடா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதுப்பா. தம்பி கட்லு வாங்கி.
ஒரு விளக்குப்பா.
மாட்டின் பேர் தனுஷ் ஒரு கட்லு, ஒரு கட்டா.
ஏன் எதுக்கு அவளை போய் நிக்கிற? வாலண்டியர்ஸ் எல்லாம் வெளியே போயிட வேண்டியது.
சூப்பரா. கொம்பு பிடிக்காத. யாருக்கும் பிரைஸ்ல பொங்கல் வாழ்த்துக்கள், யாருக்கும் பரிசுல பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஏன் பாரு பாரு பாரு, எல்லாம் பூரா சும்மா நின்னுட்டு இருக்கா.
மதுரை மாவட்டம் பெருங்குடி ராகவன் மாடு அவுத்து நிற்கிது சார்.
பூரா வெளியே வெளியே அனுப்பு. ஒரு நிமிஷம் இல்ல, ரைட், அதோட நிறுத்திங்க, அதோட நிறுத்திங்க.
சார் மாடு ரெண்டு மாடு வந்து அழகுடா. அழகு விட்டுறா தம்பி. ஆறுமை ஆறுமை விட்டுறாதீங்க. ஆறுமடா ஆறுமடா. இன்னும் ஒரு நிமிஷம்.
இதுக்கு மேல அவுத்து விட வேணாம்.
ஆறுமடா ஆறுமடா ஆறுமடா. மாடு குடி மாடுதான். அருமையான குடி
ஒரு நிமிஷம் அவுத்து விடாங்க, ஒரு நிமிஷம் அவுத்து விடாங்க.
சார். ஒரு மாடு அவுத்து உள்ள நிற்கும்.
அது நிக்குது. அது.
ஓடிப்போ வழக்கறிஞர் மாடு போட்டுச்சுன்னா பெயிலே கிடையாது. மாடு வெட்டி விட்டது. பாப்பநாயக்கன்பட்டி சுந்தர சத்து. ஏய் தம்பி சரியான ஒரே ஆள் பிடியா, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. ஸ்டாண்டிங் பேன் பெரிய பேனியா, பெரிய பேனு ஸ்டாண்டிங் பேனு. ஒரே ஆள் பிடி, பிடிச்சுக்க பிடிச்சுக்க. ஒரே ஆள் பிடி. கரண்ட் கம்பம், கரண்ட் கம்பம் தாண்டா. இப்ப போற மாட்டுக்கு பேர் கரண்ட் கம்பம். தொட்ட அடிச்சு பறக்காட்டு தம்பி. பெரிய பேனு ஸ்டாண்ட் பேன் வாங்கிக்க. மாடு வெட்டி விடுறது. அண்ணே டோக்கன், அண்ணே டோக்கன். கீழே என்ன உப்படி குண்டா? சூப்பர் சூப்பர். அழகுடா. ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு விட்றாதா தம்பி. மாடு வெட்டி விட்டுறது. கட்டில் கொடுத்தது, கட்டில் கொடுத்தது.